அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு ஆளுநர் திருமிகு ஆர் என் ரவி அவர்கள் தீன்தயாள் உபாத்யாயனுடைய ஆங்கில நூல்களுடைய தமிழாக்கத்தை வெளியிட்டு பேசும்பொழுது காரல் மார்க்ஸ், ரூசோ, டார்வின் ஆகியோருடைய கருத்துக்கள் வந்து இந்திய மண்ணிற்கு எதிரான கருத்துக்கள் என அவர் வந்து பேசியிருக்கிறார். அது மட்டுமல்ல, மார்க்ஸ் வந்து ஏகாதிபத்தியத்துக்கு ஆதரவாக இருந்தார் என்ற கருத்தை வந்து ஆளுநர் பேசியிருக்கின்றார். மேலும் அவர்கள் பேசும்போது ரூசோ, டார்வின், காரல் மார்க்ஸ் போன்றவருடைய கருத்துக்கள் வந்து இந்திய சிந்தனை மரபுக்கு எதிரான கருத்துக்கள் என்றக்கூடிய வகையில வந்து பேசி, இன்றைக்கு வந்து தீன்தயாள் உபாத்யாயுடைய சிந்தனைகள் தான் நம்முடைய சமூகத்திற்கு தேவை என்ற அடிப்படையில வந்து ஆளுநர் வந்து கருத்து தெரிவித்திருக்கின்றார். இந்த ஒட்டுமொத்த கருத்துக்களை பார்க்கும்போது, ஆராய்ந்து பார்க்கும்போது எவ்வளவு எந்த அளவிற்கு வந்து ஒரு ஆர் என் ரவி அவர்கள் ஒரு ஐபிஎஸ் படித்தவர் எவ்வளவு எவ்வளவு வெளிப்படையாக பொய்யாக பல்வேறு கருத்துக்களை வந்து வெளிப்படுத்த என்பதை நம்மால் அறிய முடிகிறது. ஆஹ் அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், அவர் ஆர் என் ரவி அல்ல, R S S Ravi. R S S கருத்தியலுக்காக வக்காலத்து வாங்கக்கூடிய வேலையை ஒரு அரசனுடைய பொறுப்பிலிருந்து இன்னைக்கு வந்து ஆர் என் ரவி அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். மார்க்ஸ், ரூசோ, டார்வினுடைய கருத்துக்களை எதிர்ப்பதற்கான காரணம் என்ன? ரூசோ அவர்கள் வந்து இந்த சமூகத்தில் மனிதர்கள் எல்லாரும் பிறக்கும் போது சமமாக தான் பிறக்கிறார்கள், ஆனால் பின்னாடி தான் அவர்கள் கால்கள் வந்து விலங்கிடப்பட்டிருக்கின்றது என்று கருத்தை முன்மொழிந்து சுதந்திரம் சமத்துவத்திற்கான ஒரு கருத்தியலை இந்த உலகத்துக்கு விதைத்தவர் ரூசோ. அதன் காரணமாக தான் பிரெஞ்சு புரட்சி நடந்தது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் கூட பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா அவர்கள் தென்னாட்டு ரூசோ என்று சொல்லுவார்கள். இப்படி எங்கெல்லாம் வந்து ஆதிக்க கருத்தியலுக்கு எதிராக, நிலப்பிரபுத்துவ விழுமியங்களுக்கு எதிராக உரிமை குரல் எழும்புகிறதோ அங்கெல்லாம் ரூசோவின் சிந்தனைகள் உலகெங்கும் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதே போன்று டார்வின் அவர்கள் பரி மனிதர்கள் எப்படி உருவானார்கள், மனித பரிணாமத்தினுடைய வரலாற்றை அறிவியல் பூர்வமாக எடுத்துரைத்தார். கடவுளின் பிற கடவுள் பிறக்கவில்லை, ஏதோ ஒரு சக்தியால் பிறக்கவில்லை, மனித இனம் எப்படி இந்த பூமியில் உருவானது என்பதை அறிவியல் பூர்வமாக எடுத்துரைத்தவர் டார்வின் அவர்கள். காரல் மார்க்ஸ் அவர்கள் இந்த சமூகத்தினுடைய ஏற்றத்தாழ்வு நீக்குவதற்கு எல்லோரும் சேர்ந்து உழைக்கின்றோம், உலக மக்களுடைய உழைப்பின் காரணமாக தான் உலகத்தினுடைய மனித வளங்கள் உருவாகின்றது, ஆனால் அந்த வளங்கள் அனைத்தும் ஒரு குறிப்பிட்ட ஒரு கையில் சேர்வது ஏன், அந்த முதலாளித்துவ சமூக அமைப்பினுடைய உயிர் நாடி எங்கே இருக்கு என்பதை எடுத்துரைத்து உரிமைக்கான போராட்டத்திற்கான ஒரு சித்தாந்தத்தை வந்து வழங்கியவர் காரல் மார்க்ஸ் அவர்கள். ஆகிய இந்த மூன்று சிந்தனையாளர்களும் ஆஹ் தத்துவவாதிகளும் இந்த மானுட சமூகம் வந்து மேம்படுவதற்கான கருத்தியல் தளத்துல வந்து அறிவியல் தளத்துல ஆராய்ச்சி தளத்துல பங்களிப்பு செலுத்தியிருக்கிறார்கள். இந்த கருத்துக்கள் இயல்பாகவே ஆர் எஸ் எஸ்க்கு ஓப்பானதாக இருக்கும். ஏனென்றால் ஆர் எஸ் எஸ் என்னுடைய கருத்து என்பது பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வை நிலைநிறுத்தக்கூடிய வர்ணாசிரமத்தை, மனுநீதி கோட்பாட்டை அவர்கள் கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ச இயல்பாகவே சமூகத்துல ஏற்றத்தாழ்வு இருக்க வேண்டும், எல்லோரும் சமம் என்ற கருத்தை வந்து ஆர் எஸ் எஸ் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படிப்பட்ட ஒரு ஆர் எஸ் எஸ் சித்தாந்தவாதியாக ஆர் என் ரவி இருப்பதால் இந்த மூன்று பேருடைய சிந்தனை மரபை இந்திய சிந்தனை மரபுக்கு எதிராக அவர் சொல்கிறார். உண்மையிலே நண்பர்களே, வந்து இந்தியாவில் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழுல மக்கள் வந்து கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக போராடிய போது, இந்திய மக்கள் போராடும் போது பல ஆயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால் இந்த கார்ல் மார்க்ஸ் தான் வந்து சொன்னார், இந்திய மக்கள் நடத்தக்கூடிய போராட்டம் வந்து கலகம் அல்ல, இது வந்து எழுச்சி, முதல் சுதந்திர போர் என்று வந்து கார்ல் மார்க்ஸ் வந்து எழுதி புலகாங்கிதம் அடைந்தார். கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக இந்திய மக்களுடைய உயிர்ப்புமிக்க போராட்டத்தை கொண்டாடியவர் கார்ல் மார்க்ஸ். பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தினுடைய ஒட்டுமொத்த சுரண்டல்களை, கொடூரங்களை இங்கிலாந்தில் இருந்து இந்திய நாட்டினுடைய உரிமைக்காக எழுதியவர் கார்ல் மார்க்ஸ். ஏன் கார்ல் மார்க்ஸ் எழுதினார்? எப்படி இந்த முதலாளித்துவம் வந்து காலனிமயமாக்கப்பட்ட நாடுகளிலிருந்து செல்வத்தை சூறையாடி எப்படி வந்து அது வந்து உயிர் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கூடிய அடிப்படையில உலகெங்கும் இருக்கக்கூடிய காலனி ஆதிக்கத்துக்கு எதிரான போராட்டங்களை அவர் வந்து என்ன ஆதரவு தெரிவித்தார். காலனி ஆதிக்கத்துக்கு எதிராக மக்கள் உரிமைக்காக போராட வேண்டும் என்று விரும்பியவர் கார்ல் மார்க்ஸ். ஆனால் அவர் காலனி ஆதிக்கத்திற்கு ஆதரவாக இருந்தார் என்ற அடிப்படையில் வந்து ஆர் என் ரவி அறிவு கட்ட முறையில வந்து பேசியிருப்பதை நம்மால் வந்து புரிந்து கொள்ள முடிகிறது. அதே நேரத்துல இன்னொன்னு, ஆர் எஸ் எஸ் அமைப்பே வந்து எப்போ எப்போ அவங்க உருவாகிறாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் மாசம் விஜயதசமி உருவானதற்கு அடிப்படை ஐந்து பிராமண இளைஞர்களால் உருவாக்கப்பட்ட அந்த ஆர் எஸ் எஸ். அன்றைக்கு ஏன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அவ்வளவு ஐந்து பிராமண இளைஞர்கள் கொதிப்படைந்து ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை உருவாக்குறார் என்று சொன்னால், ஜோதிபா பூலேயுடைய சிந்தனைகளும் டாக்டர் அம்பேத்கர் அவர் மனுஸ்மிருதியை கொளுத்ததும் தொடர் லெனின் தலைமையில் ரஷ்யாவில் நடந்த வந்து பொது உடைமை புரட்சியும் இந்திய மக்களோட அவ்வளோ பெரிய ஈர்ப்பை உருவாக்கியது. அந்த ஈர்ப்பின் விளைவை நாம் தமிழ்நாட்டிலையும் பார்க்க முடியும். பிராமணர் அல்லாத ஒரு இயக்கம் இங்கு உருவாகிறது, சுயமரியாதை இயக்கம் உருவாகுது, பகுத்தறிவு சிந்தனைகள் வந்து பரவலாக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு முற்போக்கு கருத்தியல் வந்து இந்திய சமூகத்துல வலுவாக உருவான உடனே பதபதைத்து தான் ஐந்து பிராமண இளைஞர்கள் ஆர் எஸ் எஸ் அமைப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உருவாக்குகிறார்கள். எதற்காக? எல்லாம் சமம், சமத்துவத்திற்கான ஒரு கருத்தியல் செல்வாக்கு இந்திய மக்களிடம் தழைத்தோங்க தொடங்கியவுடன் அதை தடுப்பதற்காக உருவான இயக்கம் ஆர் எஸ் எஸ். இப்போது ஆர் என் ரவியன் தீன்தயாள் உபாத்யாய் சொல்கிறார். தீன்தயாள் உபாத்யாய் யாரு? அவர் வந்து இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னோடி அமைப்பான பாரதிய ஜனசங்க அமைப்பை உருவாக்கியவர் ஒருவர். அவருடைய அடிப்படை கருத்து என்ன? இன்டர்னல் ஹியூமனிசம் சொல்றார், ஒருங்கிணைந்த மனித நேயம் என்ற கோட்பாட்டை முன்னிடுகிறார். ஏன் அப்படிப்பட்ட கருத்தை வந்து அவர் வந்து அறுபதுகளில் முன்னிறுத்துவதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான் விடுதலை அடைந்த இந்தியாவில் நம்முடைய தேசத்தந்தை காந்தி அவர்களை ஆர் எஸ் எஸ் கயவர்கள் சுட்டு கொலை செய்தார்கள். அதன் காரணமாக இந்திய மக்கள் மத்தியில் ஆர் எஸ் எஸ் மீது மிகப்பெரிய கடும் கோபமும் அருவருப்பும் உருவானது. இன்னொரு பக்கம் விடுதலை அடைந்த இந்தியாவுடைய முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஆர் எஸ் எஸ் கருத்தியலுக்கு எதிராக வலுவான தாக்குதலை வந்து ஜவஹர்லால் நேரு அவர்கள் தொடுத்தார். ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் வந்து இந்துத்துவா சித்தாந்தம் எப்படி வந்து இந்திய மக்களுக்கு விரோதமான சித்தாந்தம், பேர் தான் இந்துத்துவா, ஆனா அது முழுக்க முழுக்க உயர் சாதி வெறி, அது மனுஸ்மிருதி கோட்பாடு என ஜவஹர்லால் நேரு பிரதமர் வந்து வலுவாக பேச ஆரம்பித்தார். இந்த தாக்குதலை ஆர் எஸ் எஸ் இயக்கத்தால் எதிர்கொள்ள முடியவில்லை. எனவே அவர்கள் இந்துத்துவா என்று நேரடியாக சொன்னால் மக்கள் மத்தியில வந்து அம்பலப்பட்டு போடுவோம், அவங்களோட இணைய முடியாது என்பதற்காக தான் இன்டர்னல் ஹியூமனிசம் என்ற கோட்பாட்டை வந்து தீன்தயாள் உபாத்யா உருவாக்குறார். அந்த இன்டர்னல் ஹியூமனிசம் என்பதும் இந்துத்துவா தான். ஒருங்கிணைந்த மனிதநேயம் அவர் சொல்வதும், அன்றைக்கு இந்துத்துவா சொன்னால் அடி விழும் மக்கள் மத்தியில் நடக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தால் அதை மறைப்பதற்காக பேசியவர் தீன்தயாள் உபாத்யா. எல்லாம் என்ன, நீ வந்து எப்படா சமம்னு கேட்பீங்க, அதாவது உரிமைக்கான குரலை வந்து நசுக்குவதற்காக, சாதி அடிப்படையில் ஒடுக்குவதற்காக, முதலாளிகளுக்கு ஆதரவாக சேவை செய்வதற்காக உருவாக்கப்பட்ட இந்துத்துவா கோட்பாட்டிற்கு வக்காலத்து வாங்கியவர் தீன்தயாள் உபாத்யா. கிட்டத்தட்ட அவ அவருடைய சிந்தனையை இன்னைக்கு வந்து இந்தியாவுக்கு உகந்த சிந்தனை, தமிழ்நாட்டுக்கு உகந்த சிந்தனை என்று ஆர் என் ரவி பேசுறார் என்றால், அவர் என்ன சொல்றாருன்னா, ஆர் என் ரவி மனுஸ்மிருதி தான் நியாயம், பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு இருக்கணும், முதலாளிகள் சொன்னா உதவாங்க, ஆண்டைங்க அடிச்ச கை கட்டி அடி வாங்கு எனக்கூடிய வார்த்தையை தான் ஆர் என் ரவி அவர்கள் வேறு மொழியில பேசுகிறார். இது வந்து கடுமையான கண்டனத்துக்குரிய ஒரு செயலாகும். நான் இப்ப கேட்கிறேன், தீன்தயாள் உபாத்யா எப்படி செத்தாருன்னு சொல்ல முடியுமா? தீன்தயாள் உபாத்யா வந்து ட்ரெயின்ல போகும்போது ஒருத்தன் தள்ளி சாவடிச்சான்னாங்க. சில வருடங்களுக்கு முன்பாக அவங்க உறவினர் ஒருவரை கேட்கிறாரு, தீன்தயாள் உபாத்யாவை சொந்த கட்சிக்காரங்களே கொலை பண்ணிட்டாங்களான்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகம் இருக்கிறது. தீன்தயாள் உபாத்யாவுடைய வாழ்க்கையை பேசக்கூடிய ஆர் என் ரவி தீன்தயாள் உபாத்யாவை கொலை செய்தது யார் என்பது சொல்ல முடியுமா? சொந்த கட்சிக்காரர்களே வந்து எப்படி நீங்க வச்சிருக்கின்றல லட்சணம் நமக்கு தெரியாதா? அதே இடத்துல பிரச்சனை ஒரு தெரியாதா? ஆனா இதையெல்லாம் மறைப்பதற்காக அவர் இப்ப தீன்தயாள் உபாத்யாவோட சிந்தனைகளின் அடிப்படையில் ஆர் என் ரவி பேசுகிறார். அது முழுக்க முழுக்க என்னன்னா மனுஸ்மிருதி கோட்பாட்டுக்கு வக்காலத்து வாங்கக்கூடிய வேலை தான் ஆர் என் ரவி அவர் செய்கிறார். தமிழகத்துல இன்றைக்கு வந்து பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு பேசக்கூடிய மனுஸ்மிருதி கொள்கைக்கு எதிராக மிக வலுவான சித்தாந்த தளம் இருக்கக்கூடிய மண் வந்து தமிழ் நிலப்பரப்பு. அது மட்டுமல்ல, சனாதன ஒழிப்பு மாநாடு என்பதை தமிழ் நிலப்பரப்பில் இன்றைக்கும் நடத்தி கொண்டிருக்கிறோம். அப்படி வலுவான ஒரு கருத்தில் இருக்கிற தமிழ் நிலப்பரப்பில் வந்து ஆர் என் ரவி வந்து நீங்க மார்க்ஸை ஏத்துக்காதீங்க, டார்வின் ஏத்துக்காதீங்க, ரூசோ ஏத்துக்காதீங்க, மனுஸ்மிருதி கோட்பாடை ஏத்துன்னு சொன்னா ஒரு மக்களும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நீ எந்த வேஷம் போட்டு வந்தாலும், எப்படிப்பட்ட வந்து நயவஞ்சகமான வார்த்தையில வந்து தேன் தடவி சொன்னாலும் தமிழக மக்கள் ஆர் என் ரவி முன்னிறுத்தக்கூடிய சனாதன கோட்பாட்டை நிராகரிப்பார்கள். கார்பரேட்டுகளுக்கு வக்காலத்து வாங்கக்கூடிய, உயர் சாதி ஒடுக்குமுறையை நியாயப்படுத்தக்கூடிய மனுஸ்மிருதிக்கு எதிரான போராட்டத்திற்கு காரல் மார்க்ஸ், டார்வின், ரூசோவின் சிந்தனைகள் என்றைக்கும் தமிழகத்தையும் உலக மக்களையும் வழிநடத்தும்.